தொகை அவங்களுக்கு.
நான் சில பொருளாதார நிபுணர்கள்கிட்ட இதை பற்றி பேசினேன். அதாவது அந்நிய முதலீடுகள் ஈர்க்கிறேன் அது இதுன்னு திமுக அரசு பண்ண விஷயங்கள்லாம் வந்து பெரிய முதலீடு எதுவும் வரல. நிறைய இலவச திட்டங்கள் மூலமாக செலவு தான் ஆயிருக்கு. பல இடங்கள்ல வந்து செலவு செய்யப்பட்ட தொகை எங்கே போச்சு ஏதாச்சுன்னே தெரியல. அதிமுக அரசும் இதே மாதிரியான தவறுகள் நடந்திருக்கு. அதனால இன்னைக்கு தேதிக்கு மத்திய அரசுக்கோ இல்லை மாநில அரசுக்கோ பெரிய அளவில் நிதி ஆதாரத்தை வந்து தமிழ்நாட்டுக்கும் திரட்டி தரத்துக்கான வழி எதுவும் இருக்க மாதிரி தெரியல. அதனால தமிழ்நாடு அரசு ஆட்சிக்கு வந்த உடனே கறக்க கறக்க அரசுக்கு வருமானம் கொடுக்கக்கூடிய டாஸ்மாக்கை தான் திரும்ப பெருக்குவாங்க, இன்னும் வரிகளை உயர்த்துவாங்க. மார்ட்டினுடைய மனைவி லீமா ரோஸ் அவங்க வந்து அதிமுகவில் சேர்ந்திருக்காங்க திடீர்னு வந்து. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அதிமுக அரசு பிறகு ஆட்சிக்கு வந்தாக்கா ஒருவேளை அண்ணா சொன்னார்ல, விழுந்தால் வீட்டுக்கு விழாவிட்டால் நாட்டுக்குன்னு, அதே சமாதானமா சொல்லி லாட்ரி சீட்டு விற்பனை கூட இவங்க கொண்டு வருவாங்க. அதனால டாஸ்மாக்கும் லாட்ரி சீட்டு தான் இவங்க முன்னாடி இருக்கிற ஒரே ஒரு வழி, திரும்ப தமிழ்நாட்டை வந்து நிதி சுமையிலிருந்து காப்பாற்றி வெளியில கொண்டு வரணும்னா அப்படிங்கிறாங்க.
மத்திய அரசு தான் கடன் எவ்வளவு வாங்குறான்ற.